உலகத்திலேயே வந்து சொந்த தாய்நாட்டிற்கு பணம் அனுப்புவதில் வந்து முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்தியா தான். இது வந்து சர்வதேச புலம்பெயர் சங்கம் வந்து ஒவ்வொரு ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு டேட்டா ரிலீஸ் பண்ணுவாங்க. இவ ரெண்டாயிரம் ஆண்டுலேருந்து தொடங்கியிருக்காங்க. இது எப்படின்னு பார்த்தோன்னா உலக மக்கள் தொகையில் பொறுத்தவரைக்கும் ஒன்று புள்ளி மூணு சதவீதம் வந்து புலம்பெயர்ந்தோர், அது குறிப்பாக இந்தியர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் சொந்த தாய்நாட்டிற்கு பணம் அனுப்புவதில், அது ஒரு வேலை நிமித்தமாக செல்லுதல், இல்லாத உறவினர் மூலமாக செல்லுதல், இல்லாட்டி அங்கே அங்கே இருந்தல், இது மூலமாக வந்து அவங்க கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் அனுப்பிச்ச பணம் பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் கோடி, கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி டாலர் மதிப்பு வரும். அந்த அளவுக்கு மதிப்பு வந்து இந்தியாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டுமே அனுப்பின டேட்டா இது. இதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எல்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனா காலங்கள் நெருக்கடி, அந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் கோடி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தொடர்ந்து இந்தியா வந்து இந்த ஒரு சொந்த தாய்நாட்டுக்கு பணம் அனுப்புவதில் முதலிடத்துல பெற்றிருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு நல்ல ஒரு செய்தி. இது இந்தியாவிற்கு ஒரு அருமையான ஒரு விஷயம். இது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இங்கிருந்து இந்தியாவிலிருந்து வெளிநாட்டிற்கு சென்று வாழக்கூடிய இந்தியர்கள் அங்கிருந்து தாங்கள் சம்பாதித்த பணத்தை திரும்ப தங்களுடைய தாய் நாட்டிற்கு திரும்ப அனுப்புகிறார்கள். அப்ப இந்த செய்தியை நம்ம பார்க்கும் பொழுது இந்த செய்தியிலேருந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து இதில் பார்க்கலாம். ஒன்று, இந்தியர் இந்தியா மேல் உள்ள நாட்டுப்பற்று, அந்த தேசப்பற்று, அதன் காரணமாக திரும்பவும் நம்ம இந்தியா எப் எவ்வளோ நாள் நம்மளால முடியுமோ அங்கே வேலை செய்வோம், திரும்ப நம்ம வந்து இந்தியாவுக்கு வந்துடுவோம். நம்ம என்னதான் இருந்தாலும் இந்தியா தான் நம்மளுடைய நாடு, எங்கே போய் எப்படி வேணால் நம்ம சம்பாதிக்கலாம், இருக்கலாம். அதனால நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல பேர் இன்னைக்கு குடும்பத்தோடு அங்கே போய் செட்டில் ஆனது இருக்கு, அது ஒரு பக்கம். ஆனால் பெருவாரியாக குடும்பங்களை வந்து இந்தியாவிலேயே வைத்துவிட்டு, ஏன்னா இந்தியா பாதுகாப்பு, எல்லா விதற்கும் பாதுகாப்பு இந்தியா அப்படிங்கிற ஒரு நினைப்போட இந்தியாவில் விட்டு, ஏன்னா தம்முடைய கலாச்சாரத்தை விட தேவையில்லை, இதெல்லாம் மனதில் கொண்டு பலர் வந்து குடும்பத்தை இங்கே தான் வைத்துவிட்டு அவர்கள் மட்டும் வெளிநாட்டில் போய் வேலை செய்து வருகிறார்கள். அங்கிருந்து அனுப்பக்கூடிய அந்த பணம் இந்தியாவிற்கு மீண்டும் வரும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே எந்த நாட்டிலேயுமே பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இன்னைக்கு இது அமைந்திருக்கிறது. இந்திய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய இந்த சாதனையை படைத்திருக்கிறார்கள். நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபது இந்த ஆண்டுகளிலும் கூட நம்பர் ஒன்னாக இருந்திருக்கிறது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலர் இந்தியாவிற்கு இவர்கள் திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். அப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேபிளாக இருக்கிறது. நம்ம இங்க வந்து நம்மளுடைய சேமிப்பை நம்ம இங்க வைத்திருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அது லாபகரமாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணப்போக்கும் இந்தியர்களிடம் இருப்பதால தானே அங்கிருந்து வந்து இந்த பணத்தை வந்து அவர்கள் மீண்டும் வந்து இங்க அனுப்புகிறார்கள்.
இதன் மூலமாக இன்னொரு விஷயத்தையும் இன்னொரு கோணத்திலையும் நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா, அப்போ இந்தியன் டயஸ்போரா அப்படிங்கிறது எவ்வளோ வந்து வெளிநாடுகளில் வந்து இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இது இன்னொரு செய்தியை அந்தந்த நாடுகளுக்கு வந்து ஒரு செய்தியை வந்து இந்தியர்கள் இதன் மூலமாகவும் கொடுத்திருக்கிறார்கள், வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுடைய குரல் வந்து அந்த இடத்துல வந்து ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அங்கு உருவாகி இருக்கிறது. ஏன்னா பார்ட்டிசிபென்ட் இவ்வளோ அமௌண்ட் வந்து வெளிநாட்டுலேருந்து வருது அப்படின்னா இவ்வளவு இந்தியர்கள் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு கோடி இந்தியர்கள் வெளிநாடுகளில் இன்னைக்கு எல்லா நாடுகளிலும் இன்னைக்கு அங்கே வேலை பார்த்து வருகிறார்கள். அப்படிங்கும் பொழுது, அதாவது நம்மளுடைய பல விஷயங்கள் இந்திய சிந்தனா மரபு அந்த நாடுகளில் இதன் மூலமாக பரப்பப்படும். இந்தியாவினுடைய பெருமை வந்து, ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஊ இங்கிருந்து செல்லக்கூடியவர்கள் மிகுந்த திறமை வாய்ந்தவர்களாக திறமையோடு அங்கே வேலை செய்வதனால தான் அங்கே தொடர்ந்து வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெற்று இங்கிருந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்தியாவினுடைய திறமை வெளிநாடுகளில் வந்து பிரதிபலிக்கும். அது மட்டும் அல்லாமல் இந்தியாவினுடைய வாய்ஸ் இந்த எல்லா நாடுகளிலும் நம்மளுக்கு அதிகரிக்கும். அதே போல் அவர்களுக்கும் வந்து இங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. ஏன்னா இந்தியாவிலேருந்து வந்தவங்க அப்படின்னு அங்கே ஒரு தனி மரியாதை, ஒரு தனி ஒரு இது கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருப்பதையும் இந்த செய்தி நமக்கு காமிக்கிறது. அதனால் எங்கே சென்று இருந்தாலும் கூட இந்தியர்கள் வந்து தன் தாய்நாட்டின் மேலே பாசத்தோடு தான் இருக்கிறார்கள். தன் தாய்நாட்டை மறக்காமல், ஏன்னா இவர்கள் இங்கே அங்கிருந்து வரக்கூடிய இந்த பணத்தினால் இந்தியாவிற்கும் அந்த பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு மேம்பாடு அது கிடைக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இதே பாருங்க, இதே ஒரு சின்ன உதாரணம், பாகிஸ்தான்லேயும் வந்து இங்கேருந்து அங்கிருந்து பல பேர் வெளிநாடுகள் தான் போய் வேலை பார்க்குறாங்க. இன்னும் இன்னொரு சிறந்த உதாரணம் வந்து இலங்கை சொல்லலாம். இலங்கையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வெளிநாடுகளில் தான் வேலை பார்த்து வருகிறார்கள்னு சொல்லலாம். ஆனால் அப்படி இருந்தும் கூட இந்த ஒரு ரேங்கிங்லேயே அவங்க இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அதனால் இது வந்து ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய ஒரு செய்தி. இன்னும் சொல்லப்போனால் இதில் நம்மளுடைய ஒரு சின்ன ஒரு ஒரு இதுவும் சொல்லலாம். அதாவது இப்போ என்ஆர்ஐ அவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு ஓட்டிங் ரைட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க ரொம்ப நாளாக. இவ்வளோ தூரம் இந்தியா டயஸ்போரா மூலமாக நம் இவ்வளோ ஒரு பார்ட்டிசிபன்ட் இருக்கிறது அப்படிங்கிறதுனால, அதாவது இந்தியாவில் வந்து அவங்களுடைய குடியுரிமை இருக்கும், அதாவது ஓட்டர்ஸில் லிஸ்ட்டில் அவங்களுடைய பேர் இருக்கும், அங்கே வேலை புரிந்து கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரி உள்ள இந்தியர்களுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் கூட நம்ம கொடுப்பதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்றே தோன்றுகிறது. அந்த மாதிரியான ஒரு திட்டம் வருகிறது அப்படின்னு சொன்னால் நம்ம திறந்த மனதோடு நம்ம அதை எது எது அதாவது இதுக்கு வரவேற்கலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை வந்து ஆராய்ந்து அதை கூட நம்ம ஏற்கலாம். பிற்காலத்தில் அதற்கான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த செய்தியிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது.